தர்ம தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் இந்து ஜன ஜாகிருதி நூற்று கண்ணாக விளங்கும் பராமர குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டவை ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம் இன்னைக்கு ஸ்ரீமத் கீதையினுடைய ஒப்புயர்வற்ற தன்மை மூன்றாவது பாகம் இன்றைக்கு வந்து பார்க்க இருக்கிறோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான தலைப்புகள் வந்து அதுல வந்து கீதை என்பது ஹிம்சையை ஊக்கப்படுத்துகிறதா எதிர்ப்புக்கான கண்டனம் கீதையின் மூலம் தற்காலத்தில் நாம கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன இந்த விஷயங்களை வந்து இன்றைக்கு நம்ம பலர் வந்து பகவத்கீதையை பற்றி சிந்தனை செய்து அதில் புதிந்துள்ள ஞானத்தை வெவ்வேறு சிந்தனை வழிகளின் மூலம் வெளி வெளிப்படுத்தி உள்ளார்கள் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நபரும் கீதையினுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களும் அவர்களுடைய அந்த ஆச்சார தர்ம சாஸ்திரப்படி யோக மார்க்கத்தின்படி அந்த கீதையை அஹ் கீதையிலிருந்து ஞானத்தை கிரகித்துக் கொண்டிருக்கிறார்கள் அது கிரகித்துக் கொள்ள முடியும் ஏனென்றால் பகவத்கீதையில் எல்லோருக்குமான சம்பூர்ணமான ஒரு ஞானம் பரிபூர்ண ஞானம் அதில் வந்து அடங்கியுள்ளது இது போன்ற பெற்ற பகவத்கீதையினுடைய சிறப்புகள் மற்றும் அவற்றின் மீது எழுப்பக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளின் கண்டனம் இவற்றை பற்றி இன்றைக்கு வந்து நம்ம மேலும் தெரிந்து கொள்ள இருக்கிறோம் அதுல வந்து முதலாவது கேள்வி என்ன அப்படின்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் பூர்ணாவதாரம் அப்படின்றது நமக்கு தெரியும் இருந்தாலும் அவர் வந்து பகவத்கீதையை உபதேசித்தார் என்பதற்காக அவருடைய ஸ்மரணம் வந்து அதிக அளவு நடைபெறுகிறது இது குறித்து வந்து என்ன கூற விரும்புகிறீர்கள் இதற்கு வந்து பகவான் ஸ்ரீ பெயரை சொல்லும் பொழுதே நம்முடைய மனம் வந்து ஆனந்தாத்தாலும் ஒரு மரியாதையாலும் நிரம்புகிறது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மீது இந்த மாதிரி ஒரு அத்தியந்த மரியாதையும் அன்பும் ஏற்படுகிறது ஒரு அவரிடம் உள்ளது அது என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அவருடைய ஈடு இணையற்ற குழந்தை பருவத்துல செய்த பல லீலைகள்னாலா இல்ல அவர் வந்து ஒரு பூர்ணாவதாரமாக விளங்குவதாலா அல்லது பகவான் ஸ்ரீ விஷ்ணுவனுடைய பதினாறு கலைகளை கொண்ட அம்சமாக அவதாரமாக விளங்குவதாலா ராசலீலை செய்த காரணத்தினால இதையெல்லாம் நம்ம நினைக்கும் போது இவற்றை காட்டிலும் பகவத்கீதை மூலமாக அவர் அளித்துள்ள அந்த திவ்ய ஞானமே அவரை வந்து பெருமளவு அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு அதர்ச ஒரு தெய்வமாக நம்ம வந்து வழிபட வந்து காரணம்னு சொல்லலாம் உண்மையில் இந்த ஞானத்தையும் நம்ம வந்து திவ்யா ஈடு இணையற்ற தனித்துவமான அற்புதமான இது போன்ற வார்த்தைகள்ல கூட நிக்க இயலாது அதை காட்டிலும் அப்பாற்பட்டது இந்த ஒரு திவ்ய ஞானம் அதுல வந்து சில அது எவ்வளவு வாய்ந்தது அப்படின்னு சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் அதை பற்றி முதலாவது என்ன அப்படின்னா அது வார்த்தைகள்னால எல்லா எல்லாவற்றையுமே நம்மளால விவரிக்க இயலாது ஏன்னா வார்த்தைகளுக்கு ஒரு கட்டுப்பாடு உள்ளது இருந்தாலும் அந்த கட்டுப்பாட்டிற்குள்ளேயும் தேர்ந்தெடுத்த வார்த்தைகளை கொண்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வார்த்தைக்கு அப்பாற்பட்ட ஆத்மானா என்ன பிரம்மம்னா என்ன ஈஸ்வரன் மிக தெளிவாக நல்ல முறையில் நமக்கு வந்து புரிய ஒரு தனித்துவமான சிறப்பம்சம்னு நம்ம சொல்லலாம் உண்மையில் வார்த்தைகள் மூலம் வெளிப்படுத்துவதில் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் உள்ளன இது வந்து தினசரி காரியங்கள் மற்றும் அனுபவங்களுக்கும் இது வந்து பொருந்தும்னு சொல்லலாம் இப்ப உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா வெள்ளத்தினுடைய சுவை என்ன அப்படின்னு கேட்டா இனிப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அதே போல இப்ப வந்து ஒரு சீதாப்பழம் இருக்கு பலாப்பழம் இருக்கு வாழைப்பழம் இருக்கு இப்போ இவை எல்லாமே இனிப்பு தானே அப்போன்னா வெள்ளத்தினுடைய இனிப்பு சீதாப்பழத்தினுடைய இனிப்பை ஒத்ததா அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு வந்து பதில் இல்லை அதே போல வாழைப்பழத்தினுடைய இனிப்பு பலாப்பழத்தினுடைய இனிப்பை ஒத்ததா ஒன்று கோல் உள்ளதா அப்படின்னு அதை வந்து நம்மளால கூற முடியாது ஏன்னா அது வந்து வார்த்தைகளால வர்ணிக்க முடியாது ஒவ்வொரு இனிப்பும் தனித்துவமானது அதை வந்து நம்ம சுவைத்து அனுபவபூர்வமாக அதனுடைய இனிப்பை உணர முடியும் வார்த்தைகள்னால அதை வந்து விவரிக்கப்பதற்கு ஒரு கட்டுப்பாடு உள்ளது அதே போலதான் ஈஸ்வரன் பிரம்மம் இவை இவைகள் எல்லாம் வந்து வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டவை அவைகளை வந்து அனுபவத்தினால் மட்டுமே நம்மால உணர முடியும் ஸ்ரீ கிருஷ்ணனோ அவதாரம் இவ்ளவு குறைவான ஸ்லோகங்களை கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகளால அவர் என்னென்ன விவரித்திருக்கிறார் அப்படின்னா ஆத்மானா என்ன ஈஸ்வரன்னா என்ன பிரம்மம்னா என்ன அதோட பிறப்பு இறப்பு புனர்ஜென்ம காரியம் இந்த ரகசியங்கள் அதை பற்றி அதோட தெய்வங்களுடைய பூஜை மற்றும் அவற்றினால கிடைக்கக்கூடிய பலன்கள் பிறகு அந்த அந்த சத்வரஜதம ஆகிய முக்குணங்கள் முக்குணங்கள்னால என்னென்ன செயல்கள் நடக்கின்றன அதனுடைய பலாபலன்கள் என்ன ஆஹ் அதோட பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியில் நாம் வந்து மாட்டிக்கொள்ளக்கூடிய காரணம் அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகள் இது போன்ற அநேக யோக மார்க்கங்கள் அதோட அஹ் இறுதியாக பராபக்தி தான் என்ன இது போன்ற பல அரிய அரும்பெரும் விஷயங்களை இவ்வளவு தெளிவாக வந்து கூறியுள்ள ஒரே கிரந்தம்னா பகவத்கீதை அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அதுல அவர் கூறிய அந்த வார்த்தைகள்ல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு எழுவதில்லை அவ்வளவு தெளிவான வார்த்தைகளாக சிறு மிகவும் குறைந்த வார்த்தைகளில் மிக ஆழமான கருத்துக்களை வந்து அவர் வந்து அதுல நமக்கு கொடுத்திருக்கிறார் கருமாக்களை செய்த பின்பும் பாவ புண்ணிய கணக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு அந்த கருமாக்களை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று அவர் கூறியுள்ள யுக்தி வந்து தன்னிகர் இல்லாதது இதற்காக கிருஷ்ணனுடைய சரணங்களில் நம்ம வந்து எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் வந்து அது போற போதாது அப்படின்னு சொல்லணும் இப்ப அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா கிரியில வந்து மோக்ஷ மார்க்கத்திற்கான பல்வேறு யோக மார்க்கங்கள் வழிகள் பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து விவரித்துள்ளார் அது சம்பந்தமாக சிலவற்றை நம்ம வந்து இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம் சுருக்கமாக கீதையில் வந்து பல்வேறு யோக மார்க்கங்களின் மூலமாக அந்த பிராப்தி அடைவது எப்படி என்பது வந்து கூறப்பட்டுள்ளது முக்கியமாக பார்த்தோம்னா சாங்கிய யோகம் தியான யோகம் பக்தி யோகம் கர்ம யோகம் மற்றும் விபூதி யோகம் இவற்றின் மூலமாக மோக்ஷப் பிராப்திக்கான வழியை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து மிக அழகாக எடுத்துரைக்கிறார் இப்ப சுருக்கமாக ஒவ்வொரு யோக மார்க்கத்தை பத்தி பார்த்தோம்னா முதலாவது சாங்கிய யோகம் இதுல வந்து சந்நியாச ஆசிரமத்திற்கு உரிய அந்த வழியை தேர்ந்தெடுத்து அதாவது எல்லாவற்றிலும் பற்றுதலை விட்டுழித்து சந்நியாசியாக அந்த மோட்ச பிராப்தியை அடைவது எப்படி என வந்து விவரிப்பதுதான் சாங்கிய யோகம் அடுத்தது தியான யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா யாராவது வந்து தியான மார்க்கத்தை பின்பற்றினால் அவர் அதன் மூலமாகவே ஈஸ்வரனை அடைய முடியும் அதுக்கு வந்து அந்த தியானத்திற்கு ஏற்ற இடம் எது ஏற்ற அந்த நிலை எது அப்படின்னு பல விஷயங்கள் தனிமையான ஒரு இடத்தில் எப்படி நம்ம அமர்ந்து அந்த தியானத்தை மேற்கொள்ள வேண்டும் இது போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து அவர் வந்து விவரத்து கூறுகிறார் அடுத்து கர்மயோகம் கர்மயோகம்னாலே சுயநலத்தை வெற்றொழித்து கர்மாவில் பலனை எதிர்பார்க்காமல் அந்த கர்மாக்களை கர்மாக்களை கர்ம யோகமாக செய்யும் பொழுது அதுவே வந்து நம்மை ஈஸ்வரனை அடைய வைக்கும் ஒரு யோக மார்க்கமாக மாறுகிறது அது பற்றி விளக்குவதுதான் யோகம் அடுத்தது பக்தி யோகம் வந்து வந்து மனித குலத்தினுடைய அடைவது அந்த இறைவனை அடைவதற்கு பக்தி எவ்வளவு மேன்மையானது சிறந்தது மிக சுலபமானது அப்படின்னு அதை பக்தியினுடைய மேன்மையை வந்து எடுத்துக்காட்டுவது இந்த பக்தி யோகத்தை பற்றின விஷயங்கள் அடுத்தது வந்து விபூதி யோகம் விபூதி யோகம்னா என்ன உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களில் உள்ள ஒரு சிறப்பு அம்சம் ஆற்றல் திறன் இது இதெல்லாம் வந்து பகவானுடைய விபூதியாக உள்ளது அதனால அந்த பகவானுடைய வியாபக ஸ்வரூபத்தை நம்ம வந்து ஒவ்வொரு பொருளிலும் எவ்வாறு அனுபவிப்பது அப்படின்னு கற்றுத் தெரிகிறது விபூதியோகம் இது போன்று இறைவனை அடைய வெவ்வேறு வழிகளின் தரிசனம் வந்து கீதையின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது மேலும் இது இது பற்றி விரிவான விளக்கங்களை வந்து பிறகு நம்ம வந்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம் சம்பந்தமாக எழும் ஆட்சேபனை பற்றி பார்ப்போம் பகவத்கீதை வந்து ஹிம்சையை தூண்டுவது என என்று கூறி ரஷ்யாவை இருமுறைகள் பகவத் கீதையை வந்து தடை செய்வதற்கு அவர்கள் வந்து முயற்சித்தனர் ஆனா உண்மையை ஹிம்சையை ஊக்கப்படுத்தவில்லை கீதை மாறாக தத்துவ ஞானத்தை நம்முடைய வாழ்க்கையினுடைய சாரத்தை வந்து நமக்கு கற்றுத் தருகிறது இது சம்பந்தமாக நம்ம வந்து மேலும் தெரிந்து கொள்ளலாம் கீதையில வந்து பார்த்தோம்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு ஞானத்தை அளித்து சரியான நிர்ணயத்தை எடுக்க எடுக்க வேண்டும் என்ற முடிவை அவனிடமே விட்டுவிடுகிறார் கீதை என்பது இறைவனுடைய ஒரு ஆணையோ இல்லைன்னா பத்வாவோ இல்லை அது வந்து நிர்ணயம் எடுக்கும் அதிகாரம் அர்ஜுனனிடமே இருந்தது இது வந்து மிக தெளிவாக அத்தியாயம் பதினெட்டு அதில் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் என்ன கூறுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா குஹிய தரம் விம்ருஷ்யை எதேச்சதி இது வந்து அத்தியாயம் பதினெட்டு ஸ்லோகம் அறுபத்தி மூணு ஸ்ரீமத் பகவத்கீதையில வருகிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா என் மூலமாக உனக்கு இந்த ரகசியத்திலும் ரகசியமான இந்த ஞானம் உனக்கு வந்து வழங்கப்பட்டது நீ இப்போது அதன்படி நடந்து கொள் ஸ்ரீ கிருஷ்ணன் நான் உனக்கு எது கடமை எது கடமை இல்லை அதோட நல்லது கெட்டது எது ஆத்மாவின் ஸ்வரூபம் என்பது என்ன மோக்ஷ பிராப்திக்கான வழி என்ன ஆகிய அனைத்து ஞானத்தையும் உனக்கு வந்து வழங்கியுள்ளேன் இது பற்றி நீ நன்கு சிந்தித்து சிந்தித்துப்பார் மற்றும் உன்னிச்சை எப்படியோ அதன்படி நீ நடந்து கொள் அப்படின்னு அவர் வந்து அர்ஜுனிடமே விட்டு விடுகிறார் கொடுத்துட்டேன் இப்போ நிர்ணயம் முடிவு எடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு அவனிடமே விட்டுவிடுகிறார் ஆஹ் மேற்கூறிய வசனத்திலிருந்து தெளிவாக தெரிவது என்னவென்றால் பகவத்கீதையை வந்து சம்பந்தமாக அரைகுரை தகவல்களின் ஆதாரத்தில் தவறான கொள்வதற்கு பதிலாக இதை நல்ல முறையில் பயின்று அதில் வர்ணிக்கப்பட்டுள்ள ஞானத்தை தனக்குள் நிறைப்பதுதான் வந்து எல்லோருக்கும் நலன் தரும் விஷயமாகும் மேலும் சில உண்மைகளின் மூலம் கீதை வந்து ஹிம்சியை ஊக்கப்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டு எவ்வளவு ஆதாரமற்றது என்பதையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம் அதுல முதலாவது விஷயம் இப்ப வந்து யுத்தம் வந்து நிச்சயமாகி விட்டது அதாவது நிச்சயமா நடக்கும் அப்படின்ற அந்த நிர்ணயம் எடுத்தாக்கி விட்டது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனும் முக்காலமும் உணர்ந்தவர் அவருக்கு நடக்க போதும் தெரியும் அவர் வந்து மிக சரியாக என்ன சொல்கிறார் சர்வஜியர் அவர் என்ன சொல்கிறார் இந்த யுத்தம் நிச்சயமாக நடக்கும் இதுல வந்து பாண்டவர்கள் பக்கத்திலும் சரி கௌரவர்கள் பக்கத்திலும் சரி பல வீரர்கள் இறப்பார்கள் அப்படின்னு முன்பே அவர் வந்து சொல்கிறார் அப்படி இருக்கும் பொழுது எது நிச்சயமாகி விட்டதோ அதை வந்து ஊக்கப்படுத்துவது பற்றியோ அல்லது நிறுத்துவது பற்றியோ ஒரு கேள்வி எழுவே இல்லை அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கூறியதனால அர்ஜுனன் யுத்தம் செய்தான் என்பது வந்து முழுமையான தவறானது யுத்தத்திலிருந்து பின்வாங்க நினைக்கும் அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து அநியாயத்தை எதிர்த்து போராடுவது உன்னுடைய கடமை உன்னுடைய சாத்திர தர்மம் என்பதை அறிவுறுத்துகிறார் சர்வக்யான கிருஷ்ணனுக்கு அர்ஜுனன் வந்து போரிடத்தான் போகிறான் என்பது உண்மை தெரியும் கீதையினுடைய இறுதி அத்தியாயத்தில் அதாவது ஐம்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தில் அவர் வந்து அர்ஜுனனிடம் மிக தெளிவாக கூறுகிறார் என்ன கூறுகிறார் நான் போரிட மாட்டேன் நீ எவ்வளவு அஹ் விஷயங்களை வந்து எடுத்து கூறினாலும் அது வீணானது ஏன்னா உன்னுடைய சத்திரிய குணம் நிச்சயமாக உன்னை போரிடாமல் சும்மா இருக்க விடாது அப்படின்னு சொல்கிறார் அதனால ஸ்ரீ கிருஷ்ணன் கூறியதுனால அர்ஜுனன் போரிட்டான் என்ற கூற்றே வந்து இங்க தவறானது அடுத்து மூன்றாவது ஒரு விஷயம் என்னன்னா யுத்தம் வந்து இரு தரப்புகளுக்கு இடையே நடப்பது அதனால ஒரு தரப்புல வந்து யுத்தம் செய்ய மாட்டோம் என்ற முடிவு எடு எடுப்பதனால அந்த யுத்தம் வந்து நின்று விடாது இரு தரப்புகளும் வந்து அந்த முடிவை எடுத்தாதான் வந்து அது வந்து நிற்கக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது அடுத்து நான்காவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து உபதேசித்த அர்ஜுனனிடம் யுத்தம் பற்றிய நிர்ணயம் எடுக்கும் அதிகாரம் அவங்களிடம் இல்லை எப்படின்னு பார்த்தோம்னா யுத்தம் வந்து பண்ண வேண்டுமா பண்ண கூடாதா என்ற நிர்ணயம் யார் எடுப்பார்கள் அப்படின்னா ராஜா தான் எடுப்பார் அதுக்கு வந்து அவர் வந்து ஆலோசனை வழங்குவதற்கு சேனாதிபதி அவரிடம் கேட்பார் இந்த யுத்தத்துல பாண்டவர் பக்கத்துல வந்து ராஜா அப்படின்னு பார்த்தோம்னா தான் வந்து ராஜா அவருக்கு சேனாதிபதியாக விளங்குவது வந்து பீமர் நிர்ணயம் எடுக்கக்கூடிய முடிவு யுத்தம் யுத்தம் வந்து செய்ய வேண்டுமா நிறுத்த வேண்டுமா அப்படின்ற முடிவு தர்மபுத்திரரையும் பீமனையும் சேர்ந்ததே தவிர அர்ஜுனனுக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படி இருக்கும் பொழுது அவன் வந்து அந்த ஹிம்சையை தூண்ட அந்த பகவத்கீதை அவருக்கு வந்து உதவியது அப்படின்ற அந்த கூற்றை வந்து தவறானது அப்படின்றது தெரிகிறது அடுத்து ஐந்தாவது ஒரு விஷயம் என்னன்னா மகாபாரதம் என்பது கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களுக்கு இடையே நடக்கும் யுத்தம் அதையும் என்ன அப்படின்னா அதுல வந்து ஒரு சிறப்பு அம்சம் அது வந்து தர்ம யுத்தம் அப்படின்னு ஏன் அந்த பேரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சமயத்துல அவர்கள் வந்து ஒருவரோட ஒருவர் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி யுத்த நியமங்களை வந்து அவர்கள் வந்து வகுத்து கொண்டாங்க அந்த யுத்த நியமம் நியமபடி என்னன்னா அந்த யுத்தம் என்பது சூரிய உதயத்தில இருந்து சூரிய அஸ்தமனம் வரைதான் யுத்தம் நடக்கும் பிறகு ஒருவருக்கு ஒருவர் அந்த எதிரி தன்மையை வந்து பாராட்டாமல் மற்றவர்களை சந்தித்து அவர்கள் பேசுவார்கள் அத்தகைய ஒரு யுத்தமாக தான் தர்ம யுத்தமாக அது வந்து விளங்கியது கீதியின் மீது தடை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த ரஷ்யா ஐரோப்பிய தேசங்கள் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் இது போன்ற ஒரு யுத்த நியமத்தை அவர்களால் கற்பனை செய்து கூட பார்க்க பார்க்க முடியாது இந்த எல்லா விஷயங்கள் மூலமாகவும் கீதி வந்து யுத்த யுத்தத்தை ஹிம்சையை நிறுத்துவ ஹிம்சையை சிறிதும் ஊக்குவிக்கவில்லை என்பது வந்து மிக தெளிவாகிறது அடுத்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா கீதையில் ஹிம்சை பற்றி இல்லை என்றால் அஹிம்சையை பற்றி அது என்ன கூறுகிறது அதனுடைய தெளிவான விளக்கம் தேவை அது வந்து நம்ம பார்த்தோம்னா ஸ்ரீமத் பகவத்கீதையை பயிலாமலேயே அது வந்து ஹிம்சையை ஊக்குவிக்கும் நூல் என்று சிலர் வந்து துர்பிரச்சாரம் செய்கின்றனர் ஆனா மற்ற இதுவே வந்து மற்ற மத நூல்களை இவர்களுக்கு வந்து விமர்சிக்கக்கூடிய ஒரு துடிவு இவர்களிடம் இருப்பதில்லை ஏனென்றால் அதனுடைய பருண பரிணாமம் அப்படி செய்தால் என்ன பரிணாமம் ஏற்படும் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும் கீதையில் ஹிம்சையை பற்றி இல்லை அகிம்சை சம்பந்தமாக எவ்விதமாக கூறப்பட்டுள்ளது ஏது உண்மையான அஹிம்சை அது வந்து கீதையினுடைய வாக்கிய ரூபமாகவே நம்ம வந்து இப்ப தெரிந்து கொள்வோம் அதுல முதலாவது விஷயம் என்னன்னா கீதையினுடைய பத்தாவது அத்தியாயத்துல ஸ்லோகம் ஐந்து அதில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கூறுகிறார் எல்லா பிராணிகளிலும் அகிம்சை உணர்வு என்னிடம் விருது வந்தது அப்ப ஈஸ்வரனுடைய குணமே அகிம்சை என்னும் பொழுது அத்தகைய ஈஸ்வர அம்சமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் எப்படி ஹிம்சையை ஊக்குவிப்பார் அந்த கேள்வியே வந்து தவறானது அடுத்து இரண்டாவது ஒரு விஷயம் கீதையில பதிமூன்றாவது அத்தியாயத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து அகிம்சையை ஞானம் என்றும் ஹிம்சையை அஞ்ஞானம் என்றும் கூறுகிறார் இது ஸ்லோகம் ஏழுல வருது அத்தியாயம் பதிமூணு அதே போல அத்தியாயம் பதினாறில் பகவான் வந்து தெய்வீக வசு மற்றும் ஆசுர சம்பத்துகளை பற்றி விளக்கும் பொழுது அஹிப்சை என்பது தெய்வீக சம்பத்து என்கிறார் இது வந்து ஸ்லோகம் இரண்டுல வருது இந்த அத்தியாயத்துல ஸ்லோகம் பதினாலுல வந்து பார்த்தோம்னா நான் இந்த எதிரியை கொன்றேன் மற்ற எதிர்களையும் கொள்வேன் என்று நினைப்பதே வந்து அசுரத்தனம் அப்படின்னு வந்து அவர் வந்து கூறுகிறார் அடுத்து மூன்றாவது ஒரு விஷயம் என்னன்னா பதினேழாவது அத்தியாயத்துல அஹிம்சையே உடலால் செய்யப்படும் தவம் என்கிறார் அவ்வளவு ஒரு மேன்மையான செயல் அப்படின்றது அதுல வந்து விளக்கப்படுகிறது அதே போல பதினெட்டாவது அத்தியாயத்துல ஹிம்சையை தாமச கர்மா அந்த மூன்று விதமான குணங்கள்ல தாமச குணம் நிறைந்த கர்மா அப்படின்னு கூறுகிறார் கீதையினுடைய பல ஸ்லோகங்கள் வந்து எதிரிகள் இல்லாமல் இரு அதாவது நண்பர்களையும் எதிரிகளையும் சமநிலை பாங்கோட பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டத்தோடு இது அதனால் வந்து ஹிம்சையை ஊக்குவிக்கிறது என்பதே வந்து ஒரு பொய்ப் பிரச்சாரம் ஒரு பிரமை என்பது தெரிகிறது ஆனா அதர்ம வழியில் செல்லும் அதர்மிகளுக்கு வந்து தண்டனை வழங்குவது என்பது வருங்காலத்தில் அவர்கள் மூலமாக நடக்க போகக்கூடிய அந்த ஹிம்சையை தடுக்கக்கூடிய ஒரு செயல் தண்டனை இல்லாமல் எந்த ஒரு சமூக அமைப்பும் வந்து சரியாக நடைபெறாது இன்றைய செகுலர் செக்யுலர் அமைப்புல கூட பார்த்தோம்னா நீதிமன்றத்துல உச்சபட்ச தண்டனையாக வந்துள்ளது அதே போல அதர்மவாதிகளுக்கு தண்டனை வழங்கி அவர்களுக்கு வந்து நலனை செய்யும் சிந்தனை நம்ம தர்மசாஸ்திரத்தில் உள்ளது அதனால் உண்மையில் அகிம்சை என்பதன் அர்த்தம் என்ன என்பதை வந்து புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அடுத்த ஒரு கேள்வி வந்து இன்றைய நிகழ்ச்சியினுடைய இறுதியில கீதையை பற்றி பார்வையாளர்களுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள் அப்படின்றது கேள்வி அதை வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம் பகவத்கீதையில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து பல சாஸ்திரங்களையும் தத்துவ ஞான உபதேசங்களையும் நமக்கு வந்து மிக அழகாக சுருக்கமாக எடுத்து கூறியுள்ளார் அதனால நாம் எப்பொழுதும் முழு உலகத்திலும் கீதையை போன்ற இன்னொரு கிரந்தம் இல்லை அப்படின்னு வந்து நம்ம உறுதிபட சொல்லலாம் எதுவரை கீதையினுடைய தத்துவ ஞானத்தை நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தவில்லையோ அதுவரை பகவத்கீதையை நம்ம வந்து வெறும் வார்த்தை ஜாலங்கள்னால புகழ்வதனாலயோ வர்ணிப்பதனாலேயோ எந்த பிரயோஜனமும் இல்லை எப்போதெல்லாம் நாம் பகவத்கீதையின் சித்தாந்தங்களை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய சிந்தனை நம்முடைய ஆழ்மன சித்தம் தூய்மையாகிறது வாழ்வில் அழகும் ஆனந்தமும் பெருகிக் கொண்டே போகின்றன பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயத்தினுடைய பயனை யோசித்தால் அந்த அர்ஜுனனுடைய விஷாத ரோகம் ரோகம்னா நோய் அந்த சந்தேகம் என்ற நோய் அந்த விஷாத ரோகத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் விஷாத யோகமாக மாற்றி அருளிய அஹ் அந்த முதல் அத்தியாயமே அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்ற தலைப்புல வருகிறது அர்ஜுனன் வந்து பெரும் மன கிளேசமும் கவலையும் துக்கமும் அடைந்தவனாக இருந்தார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தானே அவனுக்கு வந்து அந்த பகவத் பகவத்கீதையை உபதேசித்து அந்த மனோநிலையிலிருந்து அவனை விடுபட செய்து விடுபடக்கூடிய அந்த வழிமுறைகளை அவனுக்கு வந்து எடுத்து சொல்கிறார் விஷாத என்றால் துக்கம் கவலை என்ற அர்த்தம் பயம் பற்றுதல் லோகம் இந்த அனைத்து அர்த்தங்களிலும் அது வந்து வருகிறது இவை எல்லாம் நம்முடைய மனோவியாதிகள் அர்ஜுனனுக்கு இத்தகைய விஷாதம் அதாவது மனநோய் ஏற்பட்டு விட்டு இருந்தது எவ்வாறு மாற்றுவது என்பதை அர்ஜுனனுக்கு பகவத்கிரியில் கூறுகிறார் அந்த முதல் அத்தியாயத்திற்கு அர்ஜுன விஷாத யோகம் என்று பெயரிடப்பட்டுள்ளது அதனால நம்முடைய மனங்களிலும் இருந்து அர்ஜுனனுக்கு மட்டும் கூறப்பட்ட ஒரு விஷயம் இல்லை ஏன் அப்படின்னா நம்முடைய மனங்களிலும் அதே போல அவ்வப்பொழுது எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படுகின்றன அதனால மனம் வந்து மிகவும் சளி ஒரு ஒரு நம்பிக்கையெல்லாம் இழந்த ஒரு நிலைக்கு வந்து நம்ம செல்கிறோம் எதை செய்வதற்கோ நம்முடைய மனம் வந்து விரும்புவதில்லை இந்த விஷாத தன்மை நம் நம்மை வந்து யோகத்திலிருந்து அதாவது சாதனா மார்க்கத்திலிருந்து நம்மை வந்து விலகி போக செய்கிறது அதனால விஷாத ரோகத்தை நீக்க பகவத்கீதையை நன்றாக வந்து நம்ம அபியாசம் பயில வேண்டும் அப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் இந்த நிலையிலிருந்து விடுவித்து விடுவார் எப்படி அர்ஜுனனை அந்த நிலையிலிருந்து அவர் விடுவித்தாரோ அதே போல நம்மையும் நம்முடைய மன நோயிலிருந்து விடுபட செய்வார் அப்பொழுதே வந்து மனதில் நேர்மறை சிந்தனைகளும் உற்சாகமும் வந்து அதிகரிக்கும் அதன் பிறகே சாதனை செய்வதற்கான ஒரு நேர்மறை எண்ணங்களும் உற்சாகமும் நம் மனதில் உண்டாகிறது போன்ற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனை சந்தேக நிலையிலிருந்து விடுவித்து துக்கத்தை விலக செய்து அவருடைய மனதில் ஈஸ்வரனிடம் அன்பு உண்டாகும்படி அவர் வந்து செய்கிறார் பகவான் கிருபையால் இன்றைக்கு நாமும் இந்த லீலையை அனுபவிக்க கூடிய அனுபவித்து அதனுடைய பயனையும் பெற முடியும் அதற்கு வந்து ஆன்மீக சாதனை செய்வது மிகவும் அவசியமாகிறது அதனால இன்றைக்கு நம்ம இந்த சத் சங்கத்துல வந்து கீதையினுடைய தன்மை அதோட கீதையின் மீது எழக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளை பற்றின கண்டனம் உண்மை என்ன இது போன்ற பல அரிய பெரிய விஷயங்களை வந்து நம்ம தெரிந்து கொண்டோம் நாம் அனைவருமே வந்து அந்த பகவத்கீதையை உபதேசத்தை நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தவே கூடிய அந்த சக்தியையும் புத்தியும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நமக்கு அருள வேண்டும் என பிரார்த்தனை செய்து நன்றி தெரிவித்து இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் நன்றி வணக்கம்